Hi friends, good morning. இன்றைக்கி என் தம்பி ஒய்ஃப் வந்து பீட்ரூட் பிரியாணி பண்ணா. என் பசங்க பீட்ரூட் சாப்பிடவே மாட்டாங்கன்னு அவகிட்ட சொன்னேன். இன்றைக்கி நான் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவள் பண்ணா. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. முதல்ல நெய்யும் எண்ணெயும் ஊற்றி அதில் ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு பட்டையும் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபுல் கப்புக்கு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டா. இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தா இது வந்து உடைச்சிங்கன்னா சட்டுன்னு உடஞ்சிரும், அதனால தண்ணி கம்மியாக போதும் அப்படின்னு சொன்னா. மெஷர்மெண்ட் கப்புன்னு பார்த்தீங்கன்னா 1.5 கப்புக்கு வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருந்தா. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி திருவினதும் ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டா. ஸோ இதெல்லாமே நல்லா மையாக வதங்கணும். இப்போ மசாலா பொடி போடுறா. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்கிட்டா. ஸோ நல்லா வதக்குனதும் உப்பு போட்டு வதக்கிட்டா. ஸோ ஈஸியாக வதங்கிரும்னு சொல்லி ஒரே ஒரு கைப்பிடி மாத்திரம் பீட்ரூட் துருவி அதை சேர்த்துக்கிட்டா. இது வந்து தொக்கு மாதிரி நல்லா ரெடி ஆகணும். இதுதான் மெயின் இந்த ரைஸுக்கு. ஸோ அதனால் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆகணும். கொஞ்சமாக புதினா இலையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டா. ஸோ வதக்கினதும் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த டயத்தில் அந்த அரிசியை இமீடியட்டாக வாஷ் பண்ணிட்டு ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். ஸோ இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிரும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இமீடியட்டாக வாஷ் பண்ண ரைஸையும் போட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு பரட்டு பரட்டிட்டா.
நல்லா
பரட்டிட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி மாத்திரம் ஊற்றணும். அதாவது 1.5 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு, நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டா கொஞ்சம் தண்ணி கம்மியாக தெரிஞ்சுது. ஸோ அதனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றி குக்கரை மூடி விசில் வச்சதும் குக்கரை ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா பாருங்க, அட்டகாசமான பீட்ரூட் பிரியாணி அல்டிமேட் டேஸ்ட்ல செம்மையா இருந்துச்சு.
ஒரே அல்டிமேட்.
ட்ரை பண்ணி பாருங்க.